ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா மூன்றாவது ராசி. உலகத்தில் இருக்கிற அத்தனை தகவல் தொடர்புகள், கம்யூனிகேஷனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புதனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அறிவுக்கு அதிபதி, சமயோஜித புத்தி. ஒருத்தவங்க வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து புதனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள் மூலிமா யோகத்தை அனுபவிக்கிறது, தாய் மாமன் மூலிமா வந்து யோகத்தை அனுபவிக்கிறது, அறிவை பயன்படுத்தி சம்பாதிக்கக்கூடிய அனைவருக்கும் வந்து புதன் வந்து பலம் பெற்றிருக்கும். ஏன்னா கமிஷன் அடிப்படையில் எந்த ஒரு முதலுமே போடாமல் வெறும் கமிஷன் அடிப்படையில் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து பலம் பெற்றிருக்கும். அதுக்கப்புறம் வந்து வியாபார தந்திரம், ஒருத்தவங்க வந்து தந்திரமாக பேசி வியாபாரம் பண்ணி ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் வந்து கட்டாயம் வந்து பலம் பெற்று அமர்ந்திருக்கும். கணக்கில் வந்து நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் அத்தனையுமே வந்து புதன் தான். நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற செல்ஃபோன், தகவல் தொடர்பு எல்லா சாதனங்களுமே வந்து புதன் தான். மிதுன ராசியில் பிறந்திருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து அறிவாற்றல் வந்து அதிகமாகவே இருக்கும். ஒருத்தவங்க கூட பேசும்போது கூட அவங்க வந்து மனசுக்குள்ளே என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்கங்கிறத வந்து இவங்க வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அறிவாற்றல் வந்து அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. அப்புறம் நண்பர்களை வந்து அதிகமாக வந்து விரும்புவாங்க, நண்பர்களோட பழகணும்னு நினைப்பாங்க. நகைச்சுவை உணர்வுகள் வந்து அதிகமாக வந்து இவங்ககிட்ட இருக்கும். சரி, இப்போ செப்டம்பர் மாத கிரகநிலைகள் வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜென்ம ராசியை வந்து ஏதாவது சுப கிரகம் பார்க்குதா பாவ கிரகம் பார்க்குதான்னா எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவ கிரகம் வந்து பார்க்கல. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து அமர்ந்திருக்கிறார். எப்பவுமே ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் வரும்போது ஒரு படபடப்பு, ஒரு கோபம் வர்றது, எதையுமே வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை யோசிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பட்டுன்னு பேசிடுறது, மனசில் பட்ட விஷயத்தை வந்து பட்டுன்னு பேசிடுறது, இந்த மாதிரி தன்மை எல்லாமே வந்து ஏற்படும். ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் வரும்போது உடம்புல வந்து கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் உடம்பை கொஞ்சம் கூலிங்காக வந்து வச்சுக்குங்க.
ஆறாம் அதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வந்து தேவையில்லாத எதிர்ப்புகள் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து உண்டு. ஒரு சிலருக்கு வந்து வேலை தேடிட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து ஏற்படும். அவரே வந்து லாபாதிபதியாக இருக்கிறதுனால அந்த லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் வந்து நடக்கிறது. மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. மன திருப்தி அப்படிங்கிறது வந்து பதினொன்றாம் அதிபதி தான். அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வரும்போது எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து உங்களுக்கு திருப்தி ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ஏற்படும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் தான் வந்து அவர் வந்து இருக்கிறார். செப்டம்பர் ஒன்றாம் தேதி வந்து அவர் அங்கே தான் இருக்கிறார். அதுக்கப்புறம் செப்டம்பர் நாலாம் தேதி வந்து அவர் வந்து பெயர்ச்சி ஆவார். கடகத்தில் இருக்கிற புத பகவான் செப்டம்பர் நாலாம் தேதி வந்து சிம்மத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆவார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அது வந்து சூரியனுடைய வீடு. சூ சூரியனும் புதனும் வந்து ஒரு நல்ல நண்பர்கள் அப்படிங்கும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இல்லை. உங்கள் ஜென்மராசிக்குள்ளே வந்து செவ்வாய் வந்து இருக்கிறது ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தன்னுடைய நண்பர் வீட்டுக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால தகவல் தொடர்பு, பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள், அண்டை வீட்டார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு உதவிகள் வந்து கிடைக்கும். ஒருத்தங்களுடைய உதவி வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறணும். மூன்றாம் இடத்துக்கு வந்து உங்கள் ராசி அதிபதி போகும்போது அந்த உதவிகள் எல்லாமே வந்து கிடைக்கும். அதன் அடிப்படையில் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து அங்கே ஆட்சி பலம் பெறார். அப்படிங்கும்போது சூரியன் வந்து மூன்றாம் இடத்துல வந்து பலம் பெறும்போது வந்து நல்ல ஒரு மனோதைரியம் வந்து அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடையிறதுக்குண்டான ஒரு அமைப்பெல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலிமா வந்து ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி நல்ல ஒரு யோகமான பலன்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது நல்ல தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அங்கே போய் அங்கே போய் உங்கள் ஜென்ம ராசி அதிபதி வந்து அமரும்போது ஒரு இடத்துல வந்து உங்களை உட்கார்றதுக்கு விடாது, கொஞ்சம் அலைச்சல்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பயணங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நான்காம் இடத்துல வந்து கேது பகவான் அமர்ந்து நான்காம் வீட்டை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறது சிறப்பு அப்படின்னாலுமே நான்காம் இடத்துல கேது பகவான், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து அந்த வீட்டில் வந்து நீச்ச பலம் வந்து அடைகிறார். எத்தனை நாளைக்கு அடைகிறார் அப்படின்னா பத்தொம்போதாம், அதாவது செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் வந்து இந்த நாலாம் வீடு வந்து பாதிப்புக்குள்ளாகும். வண்டி வாகனங்கள் விஷயத்தில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஏற்படுறது.
ஒரு சிலருக்கு வந்து வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன மைனஸான பலன்கள் வந்து நடக்கிறது, இந்த மாதிரி ஒரு பலனை வந்து ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. அப்படிங்கும்போது ஐந்தாம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து சின்ன ஒரு மைனஸான பலனை வந்து கொடுக்கும். ஐந்தாம் இடத்துல எந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னா குழந்தை பாக்கியம், அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சி, தெய்வ அனுகிரகம், குலதெய்வ வழிபாடு, காதல் விஷயங்களை வந்து சொல்லக்கூடியது, பங்காளி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லக்கூடியது, பூர்வீக சொத்துக்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு இடம். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே தான் வந்து அவர் வந்து ஆட்சி பலம் வந்து அடைவார். அது வரைக்கும் வந்து சுக்கிரன் வந்து ஒரு சின்ன மைனஸான பலனை வந்து ஏற்படுத்துவார். ஐந்தாம் இட விஷயங்களில் வந்து சின்ன ஒரு மைனஸான பலனை வந்து கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு முக்கிய முடிவுகள் வந்து அந்த காலகட்டத்தில் எடுக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் குழந்தை பிறப்பு, குழ குழந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஏதாவது தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வர்றது, தேவையில்லாத விரைய செலவுகள் வந்து ஏற்படுறது, இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி பலனை வந்து ஏற்படுத்துவார். அதிபதி ஐந்தாம் அதிபதி தான் வந்து ஒரு அதிர்ஷ்டம், மன மகிழ்ச்சியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு அதிபதி. அவர் போய் நாலாம் இடத்துல கேது பகவானு கூட அமர்ந்து நீச்ச நிலை அடைகிறதுனால மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு கலக்கங்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெற்று மூன்றாம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதி போகிறதுனால எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே வந்து அதை ஜமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல பலனை வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். அதாவது சிம்ம வீட்டுக்கு போகக்கூடிய புத பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து சனி பகவானை பார்ப்பார். சனி பகவான் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து புத பகவானை வந்து பார்வை செய்வார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அதை எப்பவுமே வந்து ராசியாதிபதி, பாக்யாதிபதி, பஞ்சமாதிபதி இவங்கெல்லாம் இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஸோ உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவானுக்கு அதிதெய்வம் சொல்லக்கூடிய பெருமாள் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு இதெல்லாமே வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா புதனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. அதுக்கப்புறம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் வந்து புதனுடைய அம்சமாகவே வந்து கருதப்படுறதுனால நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனையும் வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது வந்து புதனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான கடகராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது.
அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதான் வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுன்னா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.